Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதித் தேர்வு நூல் அறிமுகம் மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றாக அமைந்திருப்பது மதுரைக்காஞ்சி. காஞ்சி என்பது நிலையாமையை உணர்த்தும். நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு நிலையாமையை உணர்த்தும் முகமாக இந்நூலை பாடியுள்ளார். பத்துப்பாட்டு நூல்களில் அடிவரையறையில் நீண்ட பாடலாக எழுநூற்று எண்பத்தி இரண்டு அடிகளை கொண்டு திகழ்கிறது. ஆசிரியப்பாவில் வஞ்சி அடிகள் கலந்து வர பாடப்பட்டுள்ளது. நூலில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று எண்பத்தி இரண்டு அடிகளில் முன்னூற்று ஐம்பத்து நான்கு அடிகளில் மதுரை மாநகரத்தின் சிறப்புகள் எடுத்து கூறப்பட்டுள்ளன. பெருகுவள மதுரை காஞ்சி என்றும் கூடல் தமிழ் என்றும் இந்நூல் அழைக்கப்பெறுகிறது. நூலின் பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சியை பாடியவர் பாண்டியனின் அவைக்கள புலவர் மாங்குடி மருதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். எட்டு தொகையில் இவர் பதிமூன்று பாடல்களை பாடியுள்ளார். நன்றி, வணக்கம்.